அனைவருக்கும் அற்புதமான ஆன்மீக வணக்கம். நான் உங்கள் பேரன்பிற்குரிய மருதமலையார் என்கிற மருதமலை ஏகேஜி சித்தார்த்த அபிமன்யு, தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர், இந்து தர்ம பாதுகாப்பு பேரவை. இன்னைக்கு ஜனவரி 9 2026. அற்புதமான இந்த நன்னாளில் ரொம்ப சூப்பரான வந்து பார்த்தோன்னா நிகழ்வுலாம் நடந்திருக்கு. மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய வந்து முதலமைச்சர், திமுகவுடைய தலைவருமான திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் திருப்பரங்குன்றம் வந்து பார்த்தோன்னா பக்கத்தில் பயணிக்கும் போது அவருடைய கார் டயர் வந்து பார்த்தோன்னா வெடிச்சிருக்குங்களே. இப்போ ரீசெண்டாக எல்லாருமே நியூஸில் வந்து பார்த்தோன்னா பார்த்துருப்பீங்க. ஒரு 2 டேஸ் முன்னால் அவர் திண்டுக்கல் வந்து பார்த்தோன்னா ப்ரோக்ராமுக்கு வந்தார். அப்படி வரும்போது திருப்பரங்குன்றம் பக்கத்தில் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. சிஎம்மோடைய கார் டயர் வந்து பார்த்தோன்னா வெடிக்கிறதுன்றது சர்வசாதாரணமாக ஒரு நிகழ்வுலாம் வந்து பார்த்தோன்னா கிடையாது. காமனாகவே வந்து பார்த்தோன்னா எல்லா மக்களுமே, இப்போ நான் கார் வந்து பார்த்தோன்னா எடுத்தாலும் சரி, இல்லை என் டிரைவர் வந்து பார்த்தோன்னா எடுத்தாலும் சரிங்களே, எப்பவுமே வந்து என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா என் டிரைவர் கார் எடுக்கிறார் அப்படின்னா பிரேக் கரெக்டாக இருக்கா, ஆக்சிலேட்டர் கரெக்டாக இருக்கா, கிளர்ச்சி வந்து பார்த்தோன்னா கரெக்டாக வந்து பார்த்தோன்னா ஒர்க் பண்ண முடியுதா, மேய்ச்சா வந்து பார்த்தோன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கா, ஹாரன் கரெக்டாக ஒர்க் ஆகுதா, லைட்டு கரெக்டாக வந்து பார்த்தோன்னா இருக்கா, இண்டிகேஷன் கரெக்டாக வந்து பார்த்தோன்னா காட்டுதா கரெக்டாக, அடுத்து ஃபியூல் வந்து பார்த்தோன்னா இருக்கா, டயரில் வந்து பார்த்தோன்னா ஏரை வந்து பார்த்தோன்னா கரெக்டாக இருக்கா, டயரோட கண்டிஷன் நல்லா வந்து பார்த்தோன்னா இருக்கா, இந்த மாதிரி பலவிதமான விஷயங்களை வந்து பார்த்தோன்னா பார்த்துட்டு தான் கார் எடுப்போமே. அது யாராக இருந்தாலும் சரி, அது என் டிரைவராக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, ஈவன் தோ டூ வீலர் எடுக்கிறதா வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இந்த சிஸ்டம் வந்து பார்த்தோன்னா பொருந்தணும். அதுவும் ரொம்ப லாங்காக போக போகிறோம் அப்படின்னா கம்பல்சரி எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா உட்காந்து செக் பண்ணுவோம். முடிஞ்சால் சர்வீஸ் கூட வந்து பார்த்தோன்னா விட்டுட்டு வந்து பார்த்தோன்னா வருவாங்களே. ஏன்னா ஒரு ஒரு நம்பிக்கை, ஓகே ரைட்டு ரெடி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. இப்போ பாருங்க, நம்மளுடைய காருக்கே இவ்வளோ பெரிய வந்து பார்த்தோன்னா செக்கப் இருக்குது அப்படின்னா, ஒரு நாட்டோட ஒரு ஸ்டேட்டோட வந்து பார்த்தோன்னா முதலமைச்சர், தமிழ்நாட்டோடைய வந்து பார்த்தோன்னா முதலமைச்சர் காருக்கு எவ்வளோ பாதுகாப்பு வந்து பார்த்தோன்னா இருக்கும். இத்தனைக்கும் ஒரு Z+ category செக்யூரிட்டியில் வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய ஒரு நபர், அவருடைய வெஹிக்கிள் எப்படி வந்து பார்த்தோன்னா இருக்குன்றதை பார்த்துங்க. ஈவன் தோ வந்து நியூ வந்து பார்த்தோன்னா டிஃபெண்டர் யூஸ் பண்ணுற ரேஞ்ச் ரோவரில் வந்து பார்த்தோன்னா புதுசான வந்து மாடிஃபை செய்யப்பட்ட வந்து பார்த்தோன்னா டிஃபெண்டர், புல்லட் ப்ரூஃப் கிளாஸோடு வந்து பார்த்தோன்னா யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். அவருக்கு செக்யூரிட்டி டீம் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க, Z+ security team வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. அது இல்லாமல் தமிழ்நாடு போலீஸ் செக்யூரிட்டி டீம் வந்து பார்த்தோன்னா இருக்குது. எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா இருந்தும் அவருடைய கார் டயர் எப்படி வெடிச்சிச்சு? இது ஏதோ வெளிநாட்டு சதி, உள்நாட்டு வந்து பார்த்தோன்னா சதி, இல்லை எதிர்கட்சிகளோட வந்து பார்த்தோன்னா சதி, அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்போல்லாம் ஒன்றுமே கிடையவே கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் ப்ராப்பராக செக் பண்ணி காற்றுல வந்து பார்த்தோன்னா காற்றுல எப்படி ஓட்டுறது, இவ்வளோ வந்து பார்த்தோன்னா கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வந்து பார்த்தோன்னா வீசுது அப்படின்னா வந்து பார்த்தோன்னா காரோடைய டயருக்கு இவ்வளோ காற்று வந்து பார்த்தோன்னா இருக்கணும் அப்படின்ற எல்லா கால்குலேஷனும் வந்து பார்த்தோன்னா பர்ஃபெக்டாக கால்குலேட் பண்ணக்கூடிய ஸ்பெஷல் டீம் வந்து பார்த்தோன்னா இருக்காங்களே. போலீஸ் டிபார்ட்மெண்ட்லாம் வந்து பார்த்தோன்னா மிக முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு நபர்களுக்கு செக்யூரிட்டி கொடுக்கும்போது இது எல்லா விஷயங்களும் உட்காந்து பார்ப்பாங்க. கிளைமேட் வந்து பார்த்தோன்னா கண்ட்ரோல் எப்படி வந்து பார்த்தோன்னா இருக்குது, இந்த இடத்துக்கு போனால் கிளைமேட் வந்து இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா இருக்கும், சிதோஷ நிலையெல்லாம் வந்து பார்த்தோன்னா மாறும்போது எப்படி செக்யூரிட்டி கொடுக்குறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா இருக்குது. எல்லாம் செக்கப் பண்ணி அப்ரூவல் ஆனதுக்கப்புறம் தான் குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தோன்னா 6 டீம் வந்து பார்த்தோன்னா இதுக்கு அப்ரூவல் கொடுப்பாங்களே. ஒரு டீம் வந்து பார்த்தோன்னா செக் பண்ணிவிட்டு இன்னொரு டீமுக்கு அப்ரூவல் கொடுப்பாங்க. அவங்க மறுபடியும் ரீசெக் வந்து பார்த்தோன்னா பண்ணிவிட்டு இன்னொரு டீமுக்கு வந்து பார்த்தோன்னா அப்ரூவல் கொடுப்பாங்க. இது எல்லா ஸ்டேட்டோடைய முதலமைச்சருக்கும் வந்து பார்த்தோன்னா இந்த செக்யூரிட்டி டீம் வந்து பார்த்தோன்னா பொருந்தும். இந்த 6 செக்கப் அப்படின்ற ஒரு விஷயங்கள் மிக முக்கியமான வந்து பார்த்தோன்னா பொலிட்டீஷியனுக்கும் வந்து பார்த்தோன்னா இது பொருந்துங்களே. ஈவன் தான் வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கு முதற்கொண்டு அவருக்கு பெரிய லெவலில் உச்சபட்சம் வந்து பார்த்தோன்னா பாதுகாப்பு சோதனைகள்லாம் வந்து பார்த்தோன்னா நடைபெறும். அப்படி இருந்தும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய கார் பயணிக்கும் போதே கார் டயர் வெடிக்குது அப்படின்னா என்ன விஷயன்றது புரியுதா? புரிஞ்சுச்சா? முருகப்பெருமான் அவருடைய வேலையை வந்து பார்த்தோன்னா காட்ட தொடங்கிட்டாரா? திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் அவருடைய வேலையை காட்ட தொடங்கிட்டாரா? நீங்க என்ன மாதிரியான டயர் வேணாலும் போடுங்க, எம்ஆர்எஃப் போடுங்க, அதை போடுங்க, இதை போடுங்க, வந்து பார்த்தோன்னா என்ன மாதிரியான ஒரு டயர் வேணாலும் போடுங்க, என்ன மாதிரியான செக்யூரிட்டி கூட கூட வந்து பார்த்தோன்னா நீங்கள் ட்ராவல் பண்ணுங்க, என்ன மாதிரியான பொசிஷனில் வேணாலும் வந்து பார்த்தோன்னா இருங்க. ஆனால் நான் ஒருத்தனை வந்து பார்த்தோன்னா அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா, ஒருத்தனுக்கு பயத்தை வந்து பார்த்தோன்னா காட்டுறேன்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் மீன்ஸ் வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமான் காட்டுறேன்னு முடிவு வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டேன்னா பர்ஃபெக்டாக வந்து பார்த்தோன்னா பண்ணிடுவேன் அப்படின்றத சிறப்பாக செஞ்சுட்டாரா? வெகு சிறப்பாக வந்து பார்த்தோன்னா செஞ்சுட்டாரா? சிறப்பாக வந்து பார்த்தோன்னா செஞ்சு காமிச்சிட்டாரா? பயம் வந்துருச்சா? ஐயோ இதில் நம்மளை சஸ்பெண்ட் பண்ணிட்டு வாங்க. நிறைய வந்து பார்த்தோன்னா கூட வந்த செக்யூரிட்டி டீமுக்காக இருந்தாலும் சரி, யார் செக் பண்ணாங்களோ சரி, எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா அல்லு விட ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா ஒரு சிஎம் உடைய கார் கான்வாய் வந்து பார்த்தோன்னா கூட வராங்கன்னா ஃபுல்லாக செக்கப் வந்து பார்த்தோன்னா பண்ணியிருக்கணும். வேற ஏதாவது ஒரு வந்து பார்த்தோன்னா ஒரு அசம்பாவிதம் இது நடந்துருச்சுன்னா நல்ல வேளை ரொம்ப சந்தோஷங்கள் வந்து பார்த்தோன்னா முதலமைச்சருக்கு எதுவும் வந்து பார்த்தோன்னா ஆகலை. ஆனால் வேற ஏதாவது வந்து பார்த்தோன்னா ஒரு அசம்பாவிதங்கள் வந்து பார்த்தோன்னா நடந்திருந்தா அது எவ்வளோ பெரிய வந்து பார்த்தோன்னா எரராக போயிருக்கும். எவ்வளோ பெரிய இன்டெலிஜென்ஸ் வந்து பார்த்தோன்னா எரர்லேருந்து செக்யூரிட்டி எரரில் வந்து பார்த்தோன்னா வந்து எவ்வளோ பெரிய இன்சிடென்ட் வந்து பார்த்தோன்னா அது செஞ்சு கொடுத்துருக்கும். கரெக்டாக? அதை தான் சொல்கிறது, முருகப்பெருமானை பகைச்சிக்கிட்டா ஏதோ எம்பெருமான் கூட வந்து பார்த்தோன்னா எம்பெருமான் சிவபெருமான் கூட ஏதோ ஓரளவுக்கு கருணை காட்டுவார். முருகப்பெருமான்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. தம்பி ரொம்ப ஆடணுன்னு வச்சுக்கேன், என் இடத்தையே டேமேஜ் பண்ணி எனக்கே வந்து பார்த்தோன்னா நீ ஆர்டர் போடுற, ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா நான் சொல்கிறதே உன்னால் ஃபாலோ பண்ண முடியல, எனக்கே நீ ஆப்பு வைக்கலான்னு வந்து பார்த்தோன்னா முடிவு பண்ண அப்படின்னா நீ எவ்வளோ பெரிய வந்து பார்த்தோன்னா எங்கள் அப்பனுக்கு அப்பனாவே வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி உன்னைய மண்டியிட வந்து பார்த்தோன்னா வச்சிடுவேன் அப்படின்றதான் முருகப்பெருமானுடைய தாரக மந்திரம். ஏன்னா அப்பனுக்கே புத்தி சொன்ன வந்து பார்த்தோன்னா ஒரு நபர். அப்பேற்பட்ட வந்து பார்த்தோன்னா ஒருத்தருடைய திருக்கோயில்ல தீபத்தூண்ல வந்து பார்த்தோன்னா விளக்கேற்றக்கூடாது, அதற்கு நான் மறுபடியும் மேல்முறையீடு வந்து பார்த்தோன்னா பண்ணுவேன்னு சொல்லிட்டு அதிகாரத்தை வச்சுட்டு வந்து பார்த்தோன்னா ஆடினா உங்க எல்லாரை விட அதிகார உச்சத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான எம்பெருமான எவ்வளோ ஆடுவாங்க. அவங்களுடைய தாயார் மதுரை மீனாட்சி வந்து பார்த்தோன்னா எவ்வளோ வந்து பார்த்தோன்னா ஆடுவா. இது வெறும் தொடக்கம் மட்டும்தான், இது வெறும் சாம்பிள் மட்டும்தான். நீங்கள் என்னன்னா நம்ம கூட்டணி கட்சி மாதிரி வந்து பார்த்தோன்னா மரியாதைக்குரிய திரு தொல் திருமாவளவனுக்கு கொஞ்சம் காசு கொடுத்துட்டா வந்து பார்த்தோன்னா திமுக என்ன பண்ணாலும் சரி வந்து பார்த்தோன்னா ஒரு முரட்டு முட்டா வந்து பார்த்தோன்னா கொடுப்பாரு. அதே மாதிரி இப்போ நடைப்பயணம் வந்து பார்த்தோன்னா போயிட்டு இருக்காருங்கல்ல திரு வைகோ வந்து பார்த்தோன்னா அவர்கள் ஊரில் எல்லாரும் சொல்லுவாங்களே, வைக்க போகிற நம்பி கூட வந்து பார்த்தோன்னா வந்து போங்க, ஆனால் வைகோவை நம்பி போகக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. வைகோவை நம்பி போனால் எல்லாரையும் நட்டாத்தில் கழட்டி விட்டு அவருடைய சுயநலத்துக்காக மட்டும் அந்த கட்சியை பயன்படுத்தி அவர் அவருடைய பையன் வையாபுரி துரை வைகோன்னு வந்து பார்த்தோன்னா இருக்காருல்ல, ஸோ அவர் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தோன்னா பார்ப்பாங்களே. இவங்க திமுக என்ன நடிச்சிருச்சு அப்படின்னா, நம்மளுடைய கூட்டணி கட்சிகளுக்கு நம்ம சீட்டை கொடுத்தோம், இல்லை நாய்க்கு போடுற மாதிரி பிஸ்கெட் வந்து பார்த்தோன்னா போட்டோம், இல்லை பணம் கொடுத்தோம் வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு சப்போர்ட் ஆகும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்து மதத்துக்கு எதிராகவும் பேச வந்து பார்த்தோன்னா வைக்கிறோமே, இதே மாதிரி முருகப்பெருமானுக்கும் வந்து பார்த்தோன்னா பண்ணிடுவோம்னு வந்து பார்த்தோன்னா தப்பு கணக்கு போட்டாங்க. எப்பா அப்பெல்லாம் ஒரு போதும் நடக்கவே நடக்காது. அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காரு. கட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டார் அப்படின்னா முருகப்பெருமான் யோசிக்கவே மாட்டார். ஃப்ராக்ஷன் செகண்ட். எனக்கு வேல் வந்து பார்த்தோன்னா பார்த்தீங்கல்ல, முருகப்பெருமான் வேல் எடுத்து வந்து பார்த்தோன்னா எடுத்து நம்மளுடைய முதலமைச்சருடைய கார் டயர்ல வந்து பார்த்தோன்னா விட்டு காரை வெடிக்க வந்து பார்த்தோன்னா வச்ச மாதிரி வந்து பார்த்தோன்னா ஆயிடுச்சா இன்னைக்கு. இதுதான் கடவுள் இருக்கார் அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. ஏன்னா எல்லாருடைய வைத்தெரிச்சல், எல்லாருடைய சாபம், எல்லாருடைய வந்து பார்த்தோன்னா கோபம், எல்லாரும் முருகர்கிட்ட போய் வந்து பார்த்தோன்னா இப்படிதான் வேண்டிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன். நானே கண் கூட வந்து பார்த்தோன்னா பார்த்துருக்கேன். நான் எப்பவுமே வந்து பார்த்தோன்னா முதலமைச்சருக்கு நல்ல புத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் வேண்டியிருக்கேனே தவிர்த்து அவர் நல்லா இருக்கக்கூடாதுன்னு என்னைக்கு ஒரு போதும் வேண்டாம் கிடையாது. இவன் தான் அவருக்கு அர்ச்சனையும் பண்ணியிருக்கேன். அவங்க வீட்டம்மாவுக்கும் அர்ச்சனை வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கு. இது அவங்களுடைய மனைவி திருமதி துர்கா ஸ்டாலின் அத்தைக்கும் ரொம்ப நல்லா தெரியும். நான் எந்த கோயிலுக்கு போனாலும் வந்து பார்த்தோன்னா ரெண்டு பேருக்கும் அர்ச்சனை பண்ணுவேன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க என் ஸ்டேட்டோடைய முதலமைச்சர், அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிலாம் தெரியும். என் ஸ்டேட்டோட முதலமைச்சர் நல்லா இருக்கணும். அட் the same time வந்து பார்த்தோன்னா இந்துக்களுடைய மனதை புண்படுத்தாமல் இந்துக்களுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலையும் சேர்த்து வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு வருவேன். இதுதான் என்னுடைய இறை தர்மம். இதுதான் வந்து பார்த்தோன்னா எனக்கான குருநாதர்கள் கற்றுக் கொடுத்தது. எப்பவுமே நம்ம வீட்டுக்கு எங்கள் தாத்தா அடிக்கடி வந்து பார்த்தோன்னா சொல்லுவார், பரசுராம தேவர் அடிக்கடி ஒரு ஒரு வார்த்தை வந்து பார்த்தோன்னா சொல்லுவார், டேய் யார் நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னா பசியோடு வந்தாலும் சரி ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு சோறு போட்டுருங்க. அவன் என்ன ஜாதி என்ன மதம் யார் நல்லவன் கெட்டவன் வந்து பார்த்தோன்னா அயோக்கியன் ஏழை பணக்காரன் இதெல்லாம் என்றைக்குமே பார்க்காத, சோறு போட்டுருங்க, திருப்தியாக வந்து பார்த்தோன்னா சாப்பிட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா யார் நம்மளை நம்பி அடைக்கலம் தேடி வந்து பார்த்தோன்னா வராங்க அப்படின்னா அவர்களுக்கு உன் உயிரை கொடுத்தாச்சும் வந்து பார்த்தோன்னா அவங்கள பாதுகாக்கணும்.
ஏன்னா நம்மளை நம்பி, நம்ம வீட்டை நம்பி, நம்ம கிட்ட வந்து சரணாகதியை வந்து பார்த்தோன்னா அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா நம்ம அந்த வேலையை பார்க்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்து சொல்லி சொல்லி வந்து பார்த்தோன்னா வளர்த்தாருங்களே. அது என்னன்னு தெரியல, அதோட வெளிப்பாடாக தான் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு ஸ்ரீ மருதமலையார் அறக்கட்டளையை வந்து பார்த்தோன்னா தொடங்கி பல பேருக்கு வந்து பார்த்தோன்னா சோறு போட்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன். இதற்கு முன்னாலே எல்லாருக்கும் சோறு போட்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. Okay, coming to point. So அப்போ விஷயம் வந்து பார்த்தோன்னா என்ன, ரொம்ப சிம்பிளான வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள். நான் ஒரு இறை தர்மத்தை வந்து பார்த்தோன்னா ஏற்றுக்கிட்டேன். அந்த இறை தர்மத்துக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னா என் ஸ்டேட்டோடைய முதலமைச்சர் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா ஒரு வேண்டுதலை வைக்கணும். வேண்டுதலை வந்து பார்த்தோன்னா வச்சுட்டேன். அட் the same time என்னுடைய மதத்துக்கு நான் விசுவாசமாக வந்து பார்த்தோன்னா இருக்கணும் அப்படின்றக்க அவருக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும். இந்துக்களுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடிய, இந்து மத கடவுள்களை மதிக்கக்கூடிய, இந்து மத கோட்பாடுகளை மதிக்கக்கூடிய நல்ல புத்தியை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு செய்தி வந்து பார்த்தோன்னா ஒரு வேண்டுதல் வந்து வச்சாச்சுங்களே. இப்போ இதெல்லாம் கம்ப்ளீட்டட். நிறைய நபர்கள் திமுகவுடைய வந்து பார்த்தோன்னா மிக முக்கியமான வந்து பார்த்தோன்னா நபர்கள் எல்லாருமே எனக்கு பர்சனலாக வந்து பார்த்தோன்னா ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வந்து இருந்தீங்க. என்ன அப்படின்னா, சாமி இந்த மாதிரி நடந்துடுச்சு, இந்த மாதிரி கார் டயர் வந்து பார்த்தோன்னா வெடிச்சு, இது ஏதாவது அபசகுணங்களா, இதுக்கு என்ன பரிகாரம் வந்து பார்த்தோன்னா பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில முன்னாள் அமைச்சர்கள் வந்து பார்த்தோன்னா இருந்து, சில இன்னாள் அமைச்சர்கள் முதற்கொண்டு, சில முன்னாள் எம்எல்ஏக்கள் இருந்து, சில முன்னாள் வந்து பார்த்தோன்னா மாவட்ட கழக செயலாளர்கள் இருந்து, சில இந்நாள் வந்து பார்த்தோன்னா எம்எல்ஏக்கள் இருந்து, சில இந்நாள் மாவட்ட கழக செயலாளர்கள், அதாவது உண்மையாகவே வந்து பார்த்தோன்னா மு க ஸ்டாலின் ஐயா மேலே மரியாதை வச்சுட்டு இருக்கக்கூடிய, அவர் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா நபர்களும் திமுகவில் வந்து பார்த்தோன்னா இருக்காங்களே. அந்த நபர்கள் எனக்கு பர்சனலாக வந்து பார்த்தோன்னா தொடர்பு கொண்டு பேசினாங்க, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்போ ஒரே வார்த்தை சொன்னேன், எப்போ நானாக எந்த ஒரு வார்த்தைகளும் சொல்ல மாட்டேன், இறைவன் எனக்கு உணர்த்துவார். நான் தியானத்தில் உட்கார்றேன், இறைவன் எனக்கு உணர்த்துவார். அப்படி உணர்த்தினார் அப்படின்னா நான் தெரியப்படுத்துறேன். அதுதான் பரிகாரமாக வந்து பார்த்தோன்னா இருக்கா. நீங்கள் அந்த பரிகாரத்தை வந்து பார்த்தோன்னா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் ஒரு மாற்றங்கள் வந்து பார்த்தோன்னா கிடைக்கும். அது எந்த அளவுக்கு கிடைக்கின்றது, பரிகாரம் யார் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு பண்ணுறாங்க, அதுக்கு இறைவன் எந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா ஒத்துழைப்பு கொடுக்குறாரு, அதை பேஸ் பண்ணி தான் அப்படின்ற ஒரு விஷயங்கள் சொல்லிட்டேன். இன்னைக்கு தேய்பிரை வந்து பார்த்தோன்னா சஷ்டி, இந்த சஷ்டி வந்து பார்த்தோன்னா திருநாளில் அந்த பரிகாரத்தை தெரியப்படுத்துகிறேன். ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா இந்நேரம் சிஎம் வீட்டுக்குள்ள இப்போ எண்ணற்ற ஜோசியர்கள் வந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருப்பாங்களே, எக்கச்சக்கமான பேர் வந்துட்டு இருப்பாங்க. மரியாதைக்குரிய திருமதி துர்கா ஸ்டாலின் அத்தை அவர்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும் எத்தனை பேரை கொண்டு வந்து பார்த்தோன்னா வச்சிருப்பாங்கன்னா, வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு மிக முக்கியமான ஜோசியக்காரங்க எல்லாருமே வந்து கொள்கையெல்லாம் வேறப்பா, ஃபர்ஸ்ட் என் புருஷன் உயிர் நல்லா வந்து பார்த்தோன்னா இருக்கணுமா சாமி, நீங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருப்பாங்க.
ஆனால் நான் போகலைங்க ஐயா, அது நானும் சொல்கிறேன். ஏன்னா நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கீங்களே, நான் கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா போயிட்டு இருக்கேன். நான்லாம் வந்து பார்த்தோன்னா போடலாம், பிள்ளையார்பட்டிக்கு வந்து பார்த்தோன்னா போயிட்டு இருக்கேன், விநாயகர் பெருமானை தரிசனம் பண்ணுறதுக்காக போயிட்டு இருக்கேன். நான்லாம் வந்து பார்த்தோன்னா அங்கே போகல, சரிங்களா? சரி, ஓகே, கமிங் டு பாயிண்ட். அவர்களுக்கான பரிகாரம், திருப்பரங்குன்றம் தீபத்தூண்ல விளக்கேற்றுவதை வந்து பார்த்தோன்னா தடுத்து கொண்டிருக்கும் திமுகவுடைய தலைவரும் தமிழ்நாட்டுடைய வந்து பார்த்தோன்னா முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய கார் டயர் வெடிச்சதுக்கு வந்து பார்த்தோன்னா அடிப்படை காரணம் உடைய எல்லாம் வல்ல வந்து பார்த்தோன்னா எம்பெருமானும் எம்பெருமானுடைய மகனும் வந்து பார்த்தோன்னா ஆகிய என்னுடைய திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானும் மருதமலை முருகப்பெருமானும் தான். ஸோ அப்போ என்ன பண்ணணும்? பரிகாரம், ஒரு 1000 நபர்கள் திமுக சார்ந்த 1000 நபர்கள் வந்து பார்த்தோன்னா பால் குடம் எடுத்து, ஆண்கள், பெண்கள் கிடையாது, ஆண்கள் வந்து பார்த்தோன்னா பால் குடம் வந்து பார்த்தோன்னா எடுத்து திருப்பரங்குன்றத்தில் அடிவாரத்தில் வந்து பார்த்தோன்னா போயிட்டு மொட்டை போடணும். 1000 பேரும் வந்து பார்த்தோன்னா மொட்டை போடணும். உங்களுடைய கொள்கையெல்லாம் தூக்கி வந்து பார்த்தோன்னா ஓரங்கட்டி வைங்க. உங்கள் தலைவர் நல்லா இருந்தால் தான், உங்கள் கட்சி நல்லா இருந்தால் தான் நீங்களாம் சம்பாதிக்க முடியும். அடுத்தடுத்து வந்து பார்த்தோன்னா அந்த பேரை சொல்லி வந்து பார்த்தோன்னா ஏதாவது காலத்தை ஓட்ட வந்து பார்த்தோன்னா ஓட்ட முடியுங்களே. அதனால் உங்கள் ஈவே வெங்காய ராமசாமி வந்து பார்த்தோன்னா கொள்கையெல்லாம் தூக்கி ஓரங்கட்டி வச்சுட்டு இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா மாற்றங்கள் வரும். 1000 பேர் பால் குடம் எடுக்கணும். பால் குடம் வந்து பார்த்தோன்னா எடுத்து திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுக்கு தான் பால் குடம் வந்து பார்த்தோன்னா எடுக்கணும். ஐயா சாமி வந்து பார்த்தோன்னா எங்கள் தலைவர் தெரிஞ்சோ தெரியாமலே வந்து பார்த்தோன்னா எவன் எவன் பேச்சோ வந்து பார்த்தோன்னா கேட்டு, இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த கம்நாட்டிங் பேச்செல்லாம் வந்து பார்த்தோன்னா கேட்டு எங்கள் தலைவர் வந்து பார்த்தோன்னா சொல்புத்தியை கேட்டு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எதிராக செயல்பட்டார். எப்பா முருகா, திருப்பரங்குன்றம் முருகா, எங்களை எப்படியாவது வந்து பார்த்தோன்னா மன்னிச்சிரு, எங்கள் தலைவரையும் எங்கள் கட்சியும் வந்து பார்த்தோன்னா தயவு செஞ்சு வந்து பார்த்தோன்னா மன்னிச்சிருப்பான்னு சொல்லிட்டு திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுடைய காலடியில் போய் விழுந்தீங்க அப்படின்னா உங்கள் தலைவருடைய ஆயுள் வந்து பார்த்தோன்னா அதிகரிக்கிறதுக்கு தேவையான வாய்ப்புகள் அதிகம். இதுக்கப்புறம் அவர் சேவமாக இருக்கிற தேவையான வாய்ப்புகள் அதிகம். இல்லை அப்படின்னா எலெக்ஷனுக்கு முன்னால் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா அவருடைய நேரம் ஆல்ரெடி சரி கிடையாது. இதை நான் பல பேர்கிட்ட சொல்லி வந்து பார்த்தோன்னா இருக்கேன். உலகத்தோடைய தலைவர்களுக்கும் ஆபத்து வந்து பார்த்தோன்னா, அதனால தான் இன்னைக்கு வெனிசுலாவுடைய வந்து பார்த்தோன்னா அதிபர் கைது செய்யப்பட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காரு. இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா நிறைய நாட்டோட தலைவர்களுக்கும் நிறைய ஸ்டேட்டோட தலைவர்களுக்கும் பெரிய லெவலில் ஆபத்துகள் வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. அதனால ஒவ்வொரு வந்து பார்த்தோன்னா திமுக தொண்டர்களும் ஒரு 1000 பேர் வந்து பார்த்தோன்னா ஒன்னா கூடி என்னைக்கு பண்ணலாம். இன்னைக்கு நான் இதை சொல்றேன் அப்படின்னா இன்னிலிருந்து வந்து பார்த்தோன்னா 3 நாளுக்குள்ள வந்து பார்த்தோன்னா நீங்க பண்றீங்க அப்படின்னா அதுக்கு பெரிய லெவலில் பலன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாள் நீங்க தாண்டி தாண்டி வந்து பார்த்தோன்னா நீங்க பண்றீங்கன்னா அதுக்கான பலன் ஆட்டோமேட்டிக்காக நீர்த்து வந்து பார்த்தோன்னா போயிடுமே. நீங்க அதை பார்த்துக்குங்க. 1000 பேர் பால் குடம் வந்து பார்த்தோன்னா எடுக்கணும். திருப்பரங்குன்றம் அடிவாரத்தில் போயிட்டு வந்து பார்த்தோன்னா மு.க. ஸ்டாலின் ஐயாக்காக நாங்கள் மொட்டை போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா மொட்டை போடணும். அதே மாதிரி மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருடைய மனைவியுமான மரியாதைக்குரிய திருமதி துர்கா ஸ்டாலின் அத்தை அவர்கள் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு வரணும். வந்து அங்க இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானை சகோதரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மாங்கல்யம் வந்து பார்த்தோன்னா எடுத்து போடணும். அவங்களுடைய சொந்த காசுல, அரசாங்க காசுல வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது, நம்மளுடைய வரி பணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. அவங்களுடைய சொந்த காசுல வந்து பார்த்தோன்னா இதை எடுத்து போடணும். அதாவது ஒரு தாலிக்கு நான் 2 தாலியை எடுத்து வந்து பார்த்தோன்னா கொடுக்குறேன், என் தாலியை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே ஒய்ஃப் சொன்னால் ஹஸ்பண்ட் வந்து பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் கேட்டு தான் ஆகணும். இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் அது சகஜமாக வந்து பார்த்தோன்னா ஆயிடுச்சுங்களே, இல்லைன்னா வந்து சோறு கிடைக்காது இல்லை. அதனால முருகப்பெருமானுடைய வந்து பார்த்தோன்னா மனைவிகள் சொன்னால் முருகப்பெருமான் ஓரளவுக்கு மனதிறங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால மரியாதைக்குரிய திருமதி துர்கா ஸ்டாலின் அத்தா அவர்கள் வள்ளி தெய்வானை சகோதரி, திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானை வந்து பார்த்தோன்னா சகோதரிகளுக்கு, என்னுடைய சகோதரிகளுக்கு அவர்கள் கட்டாயம் ஒரு தாலி எடுத்து கொடுக்குறாங்க. 2 பேருக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு தாலி செஞ்சு, தங்கத்தில் ஒரு தாலியை வந்து பார்த்தோன்னா செஞ்சு அவங்க எடுத்து வந்து பார்த்தோன்னா கொடுக்குறாங்க அப்படின்னா நிச்சயமாக அவருடைய ஆயுள் பாதுகாக்கப்படும். இவங்கள் மாங்கல்யம் வந்து பார்த்தா தீர்க்க சுமங்கலியா வந்து பார்த்தோன்னா இருப்பாங்களே. நான் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன், என்கிட்ட யார் ஜாதக பார்க்க வந்தாலும் சரி எல்லாருக்கும் நான் சொல்கிற ஒரு விஷயங்கள், ஃபஸ்ட்டு மாங்கல்ய பாக்கியம் இருக்கா அப்படின்றத பாருங்க. இப்போ ஒருத்தருக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ஆண் இருக்காரு, அவருக்கு நாளை காலையில் வந்து பார்த்தோன்னா கல்யாணம், 9:30க்கு வந்து பார்த்தோன்னா கல்யாணம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா வச்சுக்கோங்க. 9:30க்கு கல்யாணம், ஆனால் அவருடைய ஆயுள் முடிஞ்சு போச்சு. 10 மணிக்கு வந்து பார்த்தோன்னா அவருடைய ஆயுளை எடுக்கிறதுக்காக யமன் வராரு அப்படின்னு வச்சுங்களேன். அந்த அவரு 9:30க்கெல்லாம் தாலி கட்டிட்டார், அந்த மணமகளுக்கு தாலி கட்டிட்டார். அந்த பெண்ணுடைய தாலி பாக்கியம் வந்து பார்த்தோன்னா ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னா கட்டாயம் அந்த தாலியை அங்கே போடக்கூடிய வந்து பார்த்தோன்னா 3 முடிச்சு இருக்குல்ல, மும்மூர்த்திகள் சாட்சியை வச்சு வந்து பார்த்தோன்னா போடக்கூடிய வந்து பார்த்தோன்னா மூர்த்திகள் அதான் முடிச்சு வந்து பார்த்தோன்னா போடுறதுங்களே. அந்த 3 முடிச்சு போடுறாங்களே கல்யாணத்துல தாலியில. அப்ப அந்த 3 முடிச்சுகள் வந்து பார்த்தோன்னா அவர் அப்படியே அடுத்து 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 எடுத்துட்டு போயிட்டு அடுத்து ஒரு 25 வருஷத்துக்கு அவர் இந்த லோகத்துல வாழ்றதுக்கு தேவையான சூழ்நிலையை அந்த 3 முடிச்சு வந்து பார்த்தோன்னா உருவாக்கி கொடுத்துரும். கல்யாணன்றது சும்மா கிடையாது. இவங்க எல்லாரும் வந்து பார்த்தோன்னா ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறேன், மோதிரத்தை மாத்திக்கிறேன், அதை மாத்திக்கிறேன், வெங்காயத்தை மாத்திக்கிறேன்னு வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய இந்துக்களுடைய கலாச்சாரத்தை அழிச்சிட்டு இருக்காங்கல்ல. தாலி தான் வந்து பார்த்தோன்னா ஒரு பெண்ணுக்கு வேலி பிளஸ் ஆணுக்கான வந்து பார்த்தோன்னா காவல். அதனாலதான் வந்து எப்பேற்பட்ட வந்து பார்த்தோன்னா ஆயுளையும் மாற்றி அமைக்கக்கூடிய பாக்கியம் வந்து தாலிக்கு இருக்கு. நிறைய பேர் இன்னைக்கு இளம் விதவையா இருக்காங்க அப்படின்னா அதற்கு காரணம் அவங்களுக்கு சுத்தமா தாலி பாக்கியமே கிடையாது அப்படின்றதான் அடிப்படை காரணமே. யார் யாருக்கெல்லாம் தாலி பாக்கியம் ஸ்ட்ராங்கா இருக்கோ அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து பார்த்தோன்னா குடிகாரனாவே இருந்தாலும் சரி, ஒன்னுத்துக்கும் உதவாத வந்து பார்த்தோன்னா ஒரு நபராகவே இருந்தாலும் சரி, அவர் நீண்ட ஆயுளோட வந்து பார்த்தோன்னா இருப்பாரு. ஸோ இதை தான் வந்து பார்த்தோன்னா நான் சொல்லிட்டேன். இதற்கப்புறம் வந்து பார்த்தோன்னா பண்ணுறதும் பண்ணாமல் வந்து பார்த்தோன்னா போகிறதும் உங்களுடைய தலையெழுத்து. திமுக வந்து பார்த்தோன்னா சார்ந்த நபர்கள் எங்கிட்ட கேட்டீங்க, கொள்கைப்படி வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்போதும் உங்களுக்கு எதிரி தான். ஏன்னா நம்மளது இந்துத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா கொள்கைகள். ஆனால் இறை தர்மத்துப்படி வந்து பார்த்தீங்கன்னா என்னை நம்பி கேட்டவங்களுக்கு நான் இந்த விஷயத்தை கொடுக்கணும். அதுதான் எனக்கு என்னுடைய குருநாதரும் என்னுடைய எம்பெருமானும் என்னுடைய மருதமலை முருகப்பெருமானும் வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயங்கள் நான் கற்றுக் கொடுத்துட்டேன். என்ன பண்ணணுன்றதை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டேன். அதை ப்ராப்பராக பண்ணுங்க. அப்படி ஏதாவது டவுட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கா அப்படின்னா ஆல்ரெடி என் கான்டாக்ட் நம்பர் எல்லாருக்கும் தெரியும். அது உங்களுடைய தலைவருடைய வந்து பார்த்தீங்கன்னா வீட்டம்மாவே கூப்பிட்டாலும் சரி, நான் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கைட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். இல்லை நீங்களே ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாலும் சரி, நான் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். அடுத்தடுத்து என்ன பரிகாரம்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். நல்லா இருங்க. எனக்கு திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். கொள்கை ரீதியாக கட்சி ரீதியாக வந்து பார்த்தோன்னா ஒரு எதிரி தான். அதற்காக யாருடைய உயிரும் வந்து பார்த்தோன்னா போகக்கூடாது. புத்தி வரட்டும், நல்ல புத்தி வந்து பார்த்தோன்னா வரட்டும். களத்தில் வந்து பார்த்தோன்னா அரசியல் பண்ணுவோம். களத்தில் அரசியல் வந்து பார்த்தோன்னா வந்து பண்ணுவோமே தவிர்த்துட்டு அவரை நான் விமர்சிக்கலாம், அவருடைய கொள்கைகளை விமர்சிக்கலாம், அவருடைய கோட்பாடுகளை விமர்சிக்கலாம், அவருடைய கட்சியை விமர்சிக்கலாம், ஏன் அவரே கூட விமர்சிக்கலாம். ஆனால் வந்து பார்த்தோன்னா அவர் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தோன்னா நினைக்கிறேன். அவர் மட்டும் இல்லை, எல்லாருமே. மரியாதைக்குரிய திரு தொல் திருமாவளவன் அவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை திரு செல்வ பெருந்தகையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எல்லாருமே நல்லா இருங்க. ஆனால் எங்களுடைய இந்துக்களுடைய மனதை புரிஞ்சுக்கிட்டு வந்து பார்த்தோன்னா நடந்துங்க. இதுதான் என்னுடைய கோட்பாடுங்களே, இதுதான் நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயங்கள். ஸோ நல்லா இருக்கட்டும். இது வந்து வெறும் ஆரம்பம் மட்டும்தான். ஒருவேளை இதை நீங்கள் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா பின் விளைவுகள்லாம் வேற மாதிரி இருக்கும். பெரிய லெவலில் வந்து பார்த்தோன்னா இருக்கும். முருகப்பெருமானுடைய கோபத்துக்கு ஆளானதோடைய வெளிப்பாடாக பெரிய பெரிய இன்சிடென்ட் நடக்கும். அந்த இன்சிடென்ட் வந்து பார்த்தோன்னா பலவிதமான இழப்புகளை உண்டு பண்ணி கொடுக்கும். நான் சொல்கிற அர்த்தம் உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பலவிதமான இழப்புகளை வந்து பார்த்தோன்னா உண்டு பண்ணி கொடுக்கும். எல்லாம் போனதுக்கப்புறம் அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடுங்களே. ஸோ அதுக்கு முன்னால் இதை பண்ணுங்க, நல்லா இருக்கட்டும். களத்தில் சந்திப்போம். அரசியல் களத்தில் வந்து பார்த்தோன்னா சந்திப்போம்.